சூரியனுடைய ஒளி கதிர்கள் மழை துளிகளின் வழியாக பயணம் பண்ணும்போது அங்கே ஒரு நிகழ்வு நடக்கும், முழுவாக எதிரொலிப்பு நடக்கும். அப்படி நடக்கும்போது அந்த ஒளியானது நிறப்பிரிகை அடைஞ்சிடும். இப்படி நிறப்பிரிகை அடைகிறதுனால தான் நம்ம வெளிச்சம்னு பார்க்கக்கூடிய அந்த ஒளி ஏழு வண்ணங்களாக பிரியும். இப்படி ஏழு வண்ணங்களாக பிரியக்கூடிய நிகழ்வை தான் வானவில் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது மழை பெய்யும் போது காலை நேரங்களில், மாலை நேரங்களில் தெரியும். இன்னும் சில நீர்வீழ்ச்சிகள் பகுதிகளிலையும் இது தெரியும். இந்த வானவில்ல மொத்தம் ஏழு நிறங்கள். அந்த நிறங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா violet, indigo, blue, green, yellow, orange, red. சரி, இதெல்லாம் வரிசையாக நம்மளால் ஞாபகம் வச்சுக்க முடியுமா? நிறைய பேர் வச்சுக்கலாம். வச்சுக்க முடியாதவங்களுக்கு ஒரு சுருக்கமான முறையை சொல்கிறேன். இந்த இந்த நிறங்களுக்கான முதல் எழுத்துக்களை அப்படியே வரிசைப்படுத்துவோம். V I B G Y O R, VIBGYOR அப்படின்னு சுருக்கி சொல்லலாமா? இதை இந்த விப்ஜிஆர் இதை ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா நம்ம வானவிலினுடைய ஏழு நிறங்களை வரிசையாக சொல்ல முடியும். இது உங்களுக்கு பிள்ளைகள்கிட்ட பேசும்போதோ ஏதோ ஒரு இடத்துல வானவில்லை பற்றின விளக்கம் நம்ம சொல்கிறதுக்கு முற்படும் போதோ இது உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.